இன்று நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு வரும் நிதியாண்டிற்கான பட்ஜெட்டை தாக்கல் செய்தார். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் நௌஷாத்திடம் கேட்கலாம். நௌஷாத், வணக்கம். இன்றைய பட்ஜெட் உரையில் இடம்பெற்ற முக்கிய அறிவிப்புகள் என்னென்ன, அதன் விவரத்தை பகிரலாம்.
வணக்கம் தீபிகா. மிக முக்கியமாக தங்கம் தென்னரசு தாக்கல் செய்கிற முழு பட்ஜெட்டாக இருக்கிறது. இந்த பட்ஜெட்ல பல்வேறு எதிர்பார்ப்புகள் இருந்து, ஏன்னா வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் இருந்தாலும் கூட இந்த முறை தமிழக அரசு பல்வேறு அறிவிப்புகளை கவர்ச்சிகரமான அறிவிப்பு அறிவிக்குமா எதிர்பார்த்தால் அதுக்கு எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்திருக்கிறார் பூர்த்தி செய்திருக்கிறதாக அரசு என்று தெரிவித்திருக்கிறார்கள். அதுக்கு ஏற்றாற்போல் குறிப்பாக முதல்வர் ஏழு மிக முக்கிய நிகழ்வை தெரிவித்திருந்தார். அதற்கேற்றபோல் மதி இருக்கக்கூடியவருக்கான உயர்திறன் மையம் உயர்திறன் மையம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கோடியில மதிப்பில தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மற்றும் மிக முக்கியமாக தரணி எங்கும் தமிழ் மொழிபெயர்க்கு மொழிபெயர்க்கப்பட்ட தமிழ் நூல்கள் உலகின் தலை சிறந்த நூறு பல்கலைக்கழகங்களில் நூறு நூலக இடம்பெறம் ஏற்பாடு செய்யப்பட்டதற்கு இருபது இரண்டு கோடி ஒதுக்கி தெரிவித்திருக்கிறார்கள். மொழி தொழில்நுட்ப புத்தொழில் நிறுவனங்கள் நிதி ஐந்து கோடி. குறிப்பாக மேலும் மிக முக்கியமாக சொன்னால் கீழடி உட்பட எட்டு இடங்களில் அகழாய்வு மேற்கொள்ள ஐந்து கோடி ஒதுக்கீடு மற்றும் கீழடியில் திறந்தவெளி அரங்கம் பதினேழு கோடியில் ஒதுக்கீடு, கலைஞரின் கனவு இல்லம் இரண்டாயிரத்தி முப்பதுக்குள் குடிசையில்லா தமிழ்நாடு ஆண்டுகளில் எட்டு லட்சம் கான்கிரீட் வீடுகள், இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து ஒரு லட்சம் வீடுகள், ஒரு வீட்டின் மதிப்பீடு மூன்று புள்ளி ஐந்து லட்சம் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஐயாயிரம் ஏரி குளங்கள் புனரமைப்பு ஐநூறு கோடி ஒதுக்கீடு, மேலும் இரண்டாயிரம் புதிய மேல்நிலை நீர் நீர்த்தேக்க தொட்டிகளுக்கு முன்னூத்தி அறுபது கோடி ஒதுக்கீடு மற்றும் சென்னை தீவுதலை மேம்பாட்டு திட்டம், மேலும் ஐந்து லட்சம் ஏழை குடும்பங்களை கண்டறிந்து வறுமையை அகற்றிட முதலமைச்சர் தாயுமானவர் வறுமை ஒழிப்பு திட்டம், முதலமைச்சர் கிராம சாலைகள் திட்டம் ஆயிரம் கோடி ஒதுக்கீடு, சிங்கார சென்னை ஐயாயிரம் ஏரிகள் ஏற்கனவே புனரமைக்கப்பட்டு தெரிவிக்கப்பட்டிருந்தது. வடசென்னை வளர்ச்சி திட்டம் ஆயிரம் கோடி ஒதுக்கீடு, மேலும் அந்த வளர்ச்சி வடசென்னை வளர்ச்சி திட்டத்திற்கும் புதிய குடியிருப்புகள், திறன்மிகு பள்ளிகள், தொழில் பயிற்சி மையங்கள், மருத்துவமனைகள், ஏரிகள் சீரமைப்பு என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பூந்தமல்லியில் அதிநவீன திரைப்பட நகரத்திற்கு ஐநூறு கோடி ஒதுக்கீடு, அடையாறு நதிநீர் சீரமைப்புக்கு ஆயிரத்தி ஐநூறு கோடி ஒதுக்கீடு, நகர்ப்புற பசுமை திட்டம், மேலும் தமிழ்நாட்டின் முதன்மை நதிகள் புனரமைப்புக்காக திட்ட அறிக்கை தயாரிக்கப்படும். குறிப்பாக நொய்யல், காவிரி, வைகை, தாமிரபரணி, காவிரி ஈரோடு திருச்சி, நொய்யல் கோயம்புத்தூர் திருப்பூர் மற்றும் வைகை மதுரை, தாமிரபரணி திருநெல்வேலி உள்ளிட்ட பசுமை வழி பயணம் என அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. புதிய கூட்டுக்குடிநீர் திட்டங்கள் நாமக்கல்லில் முன்னூத்தி ஐம்பது கோடி ரூபாய்க்கும், திண்டுக்கல்லில் ஐநூத்தி அறுபத்தி ஐந்து கோடியும், பெரம்பலூரில் முன்னூத்தி அறுபத்தி ஆறு கோடி என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் மிக முக்கியமாக இந்த திட்டத்தை பொறுத்தவரைக்கும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் தமிழ் வழியில் பயிலும் மாணவிகளுக்கு விரிவாக்கம், அதாவது அவங்களுக்கு புதுமை திட்டம் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அது முன்னூத்தி இருபது கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தில் குறிப்பாக ஊரக பகுதியில் அரசு உதவி பெறும் பள்ளியில் பயிலும் ஒன்னாவது ஐந்து வகை மாணவர்களுக்கு திட்டம் விரிவாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. மேலும் ஒரு கோடியே பதினைந்து லட்சம் குடும்பங்கள் பயன்பெறும் நிலையில் குறிப்பாக கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் குறிப்பாக பதிமூணாயிரத்தி எழுநூத்தி அறுபது நிதி நிதி கோடி நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஊட்டச்சத்து குறைபாடு தாய் தாய்மார்களுக்கு சிறப்பு ஊட்டச்சத்து வழங்கும் திட்டம். மேலும் பத்தாயிரம் புதிய மகளிர் சுய உதவி குழுக்கள் உருவாக்கப்படும். அதுக்காக முப்பத்தாயிரம் கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. மூன்றாம் பாலினத்தோரின் குறிப்பாக கல்லூரி படிப்புக்கான முழு செலவையும் அரசே ஏற்கும் என புரட்சிகரமான திட்டத்தை அறிவித்தது. ஏனென்றால் மூன்றாம் பாலினத்தோருக்கு கல்வி, வேலைவாய்ப்பு உள்ளிட்டவை மிக முக்கிய கடுமை கிடைப்பது என்பது எட்டாக்கனியாக இருக்கிறது. அவருடைய வாழ்வில் மிக முக்கியமாக ஒரு திருப்பம் ஏற்பட தமிழக அரசு ஒரு மிக முக்கிய அறிவிப்பு. மூன்றாம் பாலினத்தோரின் கல்லூரி படிப்புக்கான முழு செலவையும் அரசே ஏற்கும். ஏற்கனவே அவர்களுக்கான திருநங்கை என்ற ஒரு பெயரை மாற்றி கலைஞர் அவர்கள் ஏற்கனவே ஒரு சிறப்பு சென்றிருந்தார். அதையொட்டி இந்த முக முதல் மு க ஸ்டாலினுடைய ஆட்சியில் மூன்றாம் பாலினத்தோரின் பல்லு கல்லூரி படிப்பு முழு செலவு அரசே ஏற்கும் என்ற திட்டம் என்பது அவருடைய வாழ்வில் மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படும். அந்த அளவுக்கு இந்த அறிவிப்பு போய் மக்கள், அதாவது மூன்றாம் பாலினத்துக்கு சேர்ந்துதான் சொல்ல வேண்டும். பேராசிரியர் அன்பழகன் திட்டம் கல்வி மேம்பாட்டுக்காக ஆயிரம் கோடி மதிப்பில் வகுப்பறை, தோழி விடுதிகள், அதாவது பணிபுரியும் மகளிருக்கான புதிய விடுதிகள் அமைக்கப்படும், இருபத்தி ஆறு கோடி ஒதுக்கீடு. முன்னூறு கோடி மதிப்பீட்டில் பதினைந்தாயிரம் திறன்மிகு வகுப்பறைகள், இல்லம் தேடி கல்வி திட்டத்திற்கு நூறு கோடி ஒதுக்கீடு. அதுபோக தஞ்சாவூரில் நூத்தி இருபது கோடி மதிப்பில் சிப்காட் தொழில் பூங்கா அமைக்கப்படும். தொழில் பயிற்சி நிறுவனங்கள், புற்றுநோய் மேலாண்மை இயக்கம் அமைக்கப்படும். துணை சுகாதார மையங்கள் முதல் மருத்துவக் கல்லூரிகள் வரை அனைத்து நிலைகளிலும் மருத்துவ கூட்டமைப்பு தரம் உயர்த்துதல், இதுக்காக முன்னூத்தி முப்பது கோடி ஒதுக்கீடு. மக்களை தேடி மருத்துவத்துக்கு ஒரு கோடி ஏழு லட்சம் என பயனாளிகள் ஏற்கனவே பயனடைந்திருக்கிறார்கள். அந்த இதுக்கு முன்னாடி அறிவித்த அறிவிப்பு எத்தனை பயனடைந்திருப்பது உள்ளிட்டவை அறிவிப்பும் மேலும் அதற்கான தேவைகளும் இந்த அறிவிப்பில் வெளியாக இருக்கிறது. மாற்றுத்திறனாளிகள் விளையாட்டு வீரர்களுக்காக ஆறு இடங்களில் பாரா தடங்கள தடகள விளையாட்டு மையங்கள் அமைக்கப்படும். ஒரு லட்சம் மாணவர்களுக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு கோடி கல்வி கடன் அறிவிப்பு. குறிப்பாக புதிய ஐடி பார்க் கோயம்புத்தூரில் இருபது லட்சம் ஸ்கொயர் ஃபீட்ல ஆயிரத்தி நூறு கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. மேலும் நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் நூறு கலை அறிவியல் பொறியியல் கல்லூரியில் திறன் ஆய்வுகள் இருநூறு கோடி மதிப்பில் அமைக்கப்படும். ஆயிரம் நபர்களுக்கு ஒன்றிய பணியாளர் தேர்வாணையம் மூலம் எஸ்எஸ்எல்சி எஸ்எஸ்சி ரயில்வே வங்கி தேர்வுகளுக்கான பயிற்சி ஆறு மாத உறைவிட பயிற்சி சென்னை, கோயம்புத்தூர், மதுரை உள்ளிட்டவர்களுக்கு ஆறு கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. மேலும் நான் புதல்வன் என்ற திட்டத்தை அறிவித்திருப்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அரசு பள்ளிகளில் ஆறாம் வகுப்பிலிருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய தமிழ் வழி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் என்ற அறிவிப்பை மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. பெண்களுக்கு இதே போல அறிவிப்பை கடந்த ஆண்டு முதல்வர் அறிவித்தார். அதே போல நான் புதல்வன் திட்டத்தின் கீழே முதல்வர் முதல்வர் அறிவித்திருப்பது மாணவர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பு ஏற்படுத்தியிருக்கிறது. இடங்களில் பெண்களுக்கு மட்டுமே பல்வேறு திட்டங்கள் அறிவிக்கப்பட்டு வருகிறது. மாணவர்களுக்கு ஏதோ திட்டமே இல்லையே ஒரு கேள்வியான நிலையில் முதல்வர் அதையும் தீர்த்து வைத்திருக்கிறார். குறிப்பாக மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் என அறிவிப்பு வெளியிட்டிருப்பது நான் புதல்வன் திட்டத்தை அறிவித்திருப்பது மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது. தொழில்துறையில் போர் பாயிண்ட் ஜீரோ தரத்திற்கு நாற்பத்தி ஐந்து பாலிடெக்னிக்குகளை உயர்த்தப்படும். மேலும் மிக முக்கியமாக சொல்ல வேண்டும் என்றால் சென்னை மெட்ரோ ரயில் விரிவாக்கம், மேலும் இது போல பல்வேறு அறிவிப்புகளை தமிழக அரசு அறிவித்திருக்கிறது. மாநில நெடுஞ்சாலை ஆணையம் அமைத்திடும் சட்ட முன்வடிவு நடப்பு கூட்டத்தொடரில் அறிமுகப்படுத்தப்படும், அதாவது மாநில நெடுஞ்சாலைகள் எவ்வளவுக்கோ அதை எவ்வாறு சரி செய்வதற்கான சட்ட முன்வடிவை தமிழக அரசு கொண்டு வந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது போல பல்வேறு அறிவிப்புகளை தமிழக அரசு அறிவித்தால் கூட புதிய மின் பேருந்துகள் வாங்க ஐநூறு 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 பேருந்து வாங்க அறிவிப்பு, இது போல பல்வேறு அறிவிப்புகளை தமிழக அரசு அறிவித்திருக்கிறது. தீபிகா.
நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு வரும் நிதியாண்டிற்கான பட்ஜெட்டை இன்று தாக்கல் செய்தார். இதுகுறித்தான விவரங்களுக்கு நன்றி நௌஷாத்.